Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ட்ரெண்டிங் ஷார்ட்ஸுக்கு வந்து ரிஹர்சல் பார்க்க போகிறோம். அந்த பாட்டை ட்ரை பண்ண சொல்லலான்னு சொன்னது காவியா தான். நான் வந்து சைலண்டாக தான் இருப்பேன். இல்லாதான் இந்த ரீல்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னால் சரின்னு தான் ட்ரை பண்ண போகிறோம். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பாட்டுமா?
மச்சாவா இன்னைக்கு
மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா, அந்த பாட்டு தான். சரி வாங்க, ரிஹர்சல் வந்து எனக்கு தெரியாது, காவியா தான் எனக்கு வந்து சொல்லித் தரணும். ஏன் காவியா?
ம்.
காவியா சொல்லித் தருவா, நான் கற்றுக்க போகிறேன். வீடியோக்குள்ள போகலாம். இருப்போம், பட்டு தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிடலாம், பார்க்கட்டும் நம்மள. உட்காருயா. ட்ரை பண்ணலாமா? டைலாக் சொல்லு, வா இப்படி வா.
நீ வேணா சொல்லலாம்.
என்ன சொல்லணும்?
ஐயோ, அது கூட தெரியல.
சொல்றேம்மா. இந்த பக்கம் வாமா, இந்த பக்கம் வா.
ஐயோ, அம்மா முடி பிடிச்சிருக்கிறா. ஏய், உடைக்கிறதுக்கு
எங்க பாட்டில்? சரக்கு பாட்டில் இல்லையே. சரி காவியா.
அப்படிலாம் வராது.
சரக்கு பாட்டில் வச்சிருப்பாளே அவ, வச்சிருப்பா.
இல்ல இல்ல, யாருக்கு வச்சிருப்பாங்க?
ஆமா ஓகே, நீ நில்ல, சைலண்டா நில்ல.
நான் சரி, நிக்கிறேன். முடிய பிடிச்சிட்டு
ஓங்கி பலான்னு அடிப்ப.
பலார் அடைவேன்.
சரி, ஓங்கி பலான்னு அறைவேன், மூடிட்டு வாங்கிக்கணும். நீ சொல்லு, நீ சொல்லு டைலாக்.
நீ அடிச்சாடா?
சிரிக்கலாம் கூடாது. ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு. வயசு சிரிக்கிறா பாரு உன்னை பார்த்து. சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
நீங்க சொல்லுங்க, ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட்ல இருந்து.
இப்பதான் ஆரம்பிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு.
ஓகே.
அந்த பல்லாறு அரைன்னு மட்டும்தான் சொல்லணும். அவ்வளோதான். பல்லாறு அரைவா மூணு அவ்வளோதான். ஓங்கி வராது.
ஆமா,
ஓங்கி வருமாக்கா? சரி,
ஓங்கி பலான்னு அறைவேன், மூடிட்டு வாங்கிக்கணும்.
நீ அடி செல்லம்.
அப்படி வாயிலெல்லாம் கை வைக்க கூடாது காவியா, ஒழுங்கா பண்ணு.
சரி வாங்க.
நீ சொல்லு.
நீ அடி செல்லம்.
கையெடு, அங்கிருந்து கையெடு. இப்ப சொல்லு.
நீ அடி செல்லம்.
இப்படி நீ அடிச்சு செல்லம்.
நீ அடி செல்லம்.
ஓகே. அப்புறம் டான்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது.
டான்ஸ் தெரியாதா?
ஆஹா.
சரி வாங்க ஆடலாம்.
எனக்கு பஞ்சு மிட்டாயா.
அப்படியே. எங்களுடைய ரிஹர்சல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 டேக் மேலே போயிட்டே இருந்துச்சு. நான் ஒழுங்காக பண்ணால் காவியா ஒழுங்காக பண்ண மாட்டா. காவியா ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ஃபன்னாக தான் இந்த இது பண்ணிக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க அகிலாக்கா, அதுக்கப்புறம் காவியாங்க ஆயெல்லாம் காவியா ஒழுங்காக பண்ணுன்னு சொல்லி அவகிட்ட இது பண்ணுறது. அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து அவங்களும் காமெடியாக சிரிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா மனசை இறுக்கமாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக குழந்தைங்களோட சேர்ந்து நாமளும் குழந்தையா மாறலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அதாவது நம்ம ஏஜுக்கு எவ்வளோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், எவ்வளோ ஒரு மென்டல் டிப்ரெஷனில் இருக்கும். இதுலேருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் டான்ஸ் ஆடினேன், இதை பார்த்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுவும் ஒரு வகையான விளையாட்டு தான். இது வந்து டான்ஸுன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் ஒரு டான்ஸா அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து குழந்தையோட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நாங்கள் பண்ணுற ஃபன்னெல்லாம் பார்த்து வைஷுமாவும் எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தா. வைஷுமாக்கு என்னடா இதுங்க இப்படி பண்ணுது, நம்மளை விட்டாலே நம்ம சூப்பராக டான்ஸ் ஆடிடுவோம், நாம் சூப்பராக ஆக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வைஷுமாவோட ரியாக்ஷன் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டேக்கெல்லாம் முடித்து வீடியோ வந்து முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து வீடியோ சீக்கிரத்தில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து மோட்டரில் வந்து குளிக்க போயிருந்தோம். எங்கள் ஊரில் வந்து காட்டுக்கு தண்ணி பாய்ச்சும் போது மோட்டருன்னு சொல்லுவாங்க. மோட்ரு ஓடும் போது போய் குளிக்கிறது, துணி துவைக்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. காவியா கங்கா எல்லாமே வாங்க போய் குளிக்கலாம், வீடியோ எடுக்கலான்னு போனோம். வீடியோ எடுக்கலான்னு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இயற்கையோடு இயற்கையாக வாழ்கிறது ரொம்பவுமே கொடுப்பனை வேணும் இல்லையா? எனக்கு வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை தான் பிடிக்கும். இயற்கை எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். சின்ன சின்ன பூவு, சின்ன சின்ன மரம் எல்லாத்தையுமே நான் ரசிப்பேன். மரம் செடி எல்லாத்தையுமே. இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் வாய்ஸ் ஓவர் முடிச்சுக்கிறேன். நீங்களே கொஞ்ச நேரம் இயற்கையுடைய சத்தத்தையும் இயற்கையுடைய அழகையும் பார்த்து ரசிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா முழுசாக பார்த்துட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.
திண்ணெல்லாம் எதுவும் கட்டியிருக்க மாட்டாங்க. அவங்க மோட்டர் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த பைப்ல வந்துரும்.
ஏதோ லிப்டிக் காட்டு நல்லா இருக்குது. பூ காட்டு. எந்த பூவில் லிப்டிக் போட்டா? Table rose.
அக்கா வீட்டுல இருக்காங்க எனக்கு போட்டோம்.
இது வரையா போடணும்.
எப்பா காத்து எப்படி அடிக்குது பாரு.
சாப்பாட்டுக்கு இங்க விழுந்தே இருந்தோம். நாய்க்குட்டி.
அம்மா, இது என்னதுமா?
சோளம்.
சோளம் கிடையாது, சோளமா இது?
சோளம். ஆமா, சோளம் செடி தான்.
இதோ வந்திருக்கு பாரு,
இங்க பாரு, சோளம் செடி தான்.
மக்காச்சோளம்.
நாய்க்குட்டிலாம் இருக்கு.
லியா, காவியா, உனக்கு இந்த பாட்டு தெரியுமா? வேப்ப மர பாட்டு.
அதெல்லாம் தெரியாது.
வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. நம்ம இந்த பழம்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் சின்ன பிள்ளையில. இதில் கருப்பு கருப்பாக இருக்கும் பாரு இந்த பூச்செடியில
நானும் சாப்பிட்ருக்கேன். இது நான் எங்க சாப்பிட்டேன்? ஆத்தூர சாப்பிட்டேன்.
கருப்பு கருப்பாக இருக்கும்.
எங்க வீட்டை எங்க
ஓ, ஊர் பேரெல்லாம் சொல்லாத காவியா.
ஊரு சொல்ல
இப்ப டைகர் தான் ஆவலா இருக்கான் தண்ணியில குளிக்கிறதுக்கு. டைகரு
தண்ணியில் குளிக்கிறதுக்கு வந்துருச்சு. தப்பா நினைச்சுக்கிட்டு அப்புறம் நாங்க போயிரும்.
தண்ணி ஊத்துது. நாம அங்கிருந்து பார்க்கும்போது அந்த பக்கம் ஊத்துற மாதிரி இருந்துச்சு.
இல்ல, இங்க இருந்து இப்படி போவோம். எந்த பக்கம்?
அங்கிருந்து பார்க்கும்போது இந்த அது
இந்த பக்கமா? அது அது இது இல்ல, இந்த கண்ணுக்கெல்லாம்
காவியா நல்லா இருக்கு. காவியா சில்லுன்னு சில்லுன்னு நல்லா இருக்கு.
அக்கா வீடு வச்சிருக்காங்க.
சித்தி, வசந்த் அங்கிருந்து பாக்குறான்.
பார்த்தீங்கன்னா தண்ணியில் ரொம்ப நேரம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். தண்ணி வந்து ஃபோர்ஸாக ஊற்றுற இடத்துல நிற்கும் போது உடம்புக்கெல்லாம் மசாஜ் கொடுத்த மாதிரி ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. காவியாவா தண்ணி விட்டு வெளியே வர மாட்டேன்ட்டா. அத்தை இருங்கத்த போகலாம் இருங்கத்த போகலான்னு சொல்லி அவள் கண்ணே ரெட் ஆகுற அளவுக்கு வந்து தண்ணியிலே இருந்தா. ஒரு வழியாக அவங்கள கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிராமத்து வாழ்க்கை அப்படின்னா கிராமத்து வாழ்க்கை தான் இல்லையா? ரொம்பவுமே ஹாப்பியாக சந்தோஷமான வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து இது மாதிரி வந்து பம்பு செட்டு மோட்டர்லலாம் குளித்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.